ஹாய்ங்க, சூப்பரான ஒரு பன்னீர் பட்டர் மசாலாங்க. இது சப்பாத்திக்கும் ஜீரா ரைஸுக்கு சூப்பராக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் பன்னீரில் வந்து வரமிளகாத்தூள், உப்பு, காஷ்மீர் சில்லி பொடி போட்டுருங்க. பன்னீர் நல்லா ஊற வச்சுட்டு பாத்திரத்தில் கொஞ்சம் பட்டர் போட்டுருங்க. நம்ம பட்டர் நல்லா உருனதுக்கப்புறம் பன்னீரை வறுத்து எடுத்து வச்சுருங்க. திருப்பி கொஞ்சம் பட்டர் போட்டுருங்க. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டீங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. அது நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க. பாத்திரத்தில் திருப்பி கொஞ்சம் பட்டர் போடுங்க. பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணது போடுங்க. கொஞ்சம் கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி பொடி, வரமிளகாத்தூள் போட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோமில்லங்க மசாலா, வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அதை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு போட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பன்னீர் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பன்னீரை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. பட்டர் கொஞ்சம் மேலே போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்களேன். நம்ம போட்ட பட்டரெல்லாம் பார்த்திங்களா அப்படியே மெல்ட் ஆகி வெளியே வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க.